இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. சினிமாவுக்கு போகணும் அப்படின்னாலே ஸ்நாக்ஸுக்குன்னே தனியா அதிகமா செலவாகும். இதுல நம்மையும் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போக விடவே மாட்டாங்க. இத சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய nadigarsangam தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த சிச்சுவேஷன்ல நெல்லை ராம் முத்துராம் தியேட்டர்ல ஹெல்த்தியான இளநீரை விற்கிறாங்க. இத அந்த தியேட்டருடைய ஆத்தரைஸ்டு twitter பேஜ்ல ட்வீட் போட்டிருக்கிறாங்க. ரசிகர்களுடைய கோரிக்கை மற்றும் விவசாயிகளுடைய நலன் கருதி இளநீர் விற்பனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுவும் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ற kadaikuttysingam படம் ஓடிட்டு இருக்கும் பொழுது இளநீர் விற்கிறத ரொம்ப சிறப்பா ஃபீல் பண்றோம் அப்படின்னு twitter ல போட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க தான் தியேட்டர்ல இளநீர் விற்கிறோம், பொதுமக்களும் இதுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியேட்டருடைய நிர்வாகி செல்லத்துறையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் தொடர்ந்து எல்லா துறைகள்லையும் நடக்கணும் அப்படிங்கறத தான் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம இன்ஃபோநெட்டினுடைய பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.